Karthigai Deepam சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் ஆரம்பமே ரத்த களரியா இருக்கு. கபடி போட்டியில கலக்க காத்திருந்த சரவணனோட காலை எதிரிங்க அடிச்சு உடைச்சிட்டாங்க. அவர் வலியில துடிக்கிறத பார்த்துட்டு, எங்க டீம் கேப்டனே இவருதான், இவரு இல்லாம நாங்க எப்படி ஜெயிப்போம்னு மத்த பிளேயர்ஸ் எல்லாம் கார்த்திக் கிட்ட கலங்கி நிக்கிறாங்க. சரவணனோட மனைவி மீனாட்சி, என் புருஷன் ஒரு மாசமா இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு அழுது புலம்புற காட்சி ரொம்பவே உருக்கமா இருந்துச்சு. கால்ல இருக்கிற வலியை விட போட்டியில கலந்துக்க முடியலையேங்கிற வலிதான் சரவணனுக்கு அதிகமா இருக்கு. ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம கார்த்திக் சும்மா இருப்பாரா? யாரோடா இந்த வேலையை பார்த்ததுன்னு சிங்கமா சீர்றாரு. விசாரிச்சு பார்த்தா ஊர்ல இருக்கிற பெரிய ரவுடி முத்துப்பாண்டி தான் இந்த வேலையை செஞ்சிருக்கான்னு தெரிய வருது. அவன் ரொம்ப டேஞ்சர் சார், போலீஸுக்கே பயப்பட மாட்டான், நியாயம் கேட்க போனா உயிருக்கே ஆபத்துன்னு எல்லாரும் தடுத்தாலும் கார்த்திக் அதையெல்லாம் துச்சமா மதிச்சுட்டு நேரா அந்த ரவுடி வீட்டுக்கே போறாரு. முத்துப்பாண்டி வீட்டுல பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது கார்த்திக் உள்ள போற ஸ்டைலே தனி கெத்து தான். ஏண்டா எங்கால அடிச்சுன்னு கார்த்திக் கேட்க, அதுக்கு அந்த முத்துப்பாண்டி திமிரா பதில் சொல்றான். உயிரை எடுக்க சொன்னேன், என் பசங்க பாவம் பார்த்து காலை மட்டும் உடைச்சிருக்காங்க, அதுக்கே அதிர்ஷ்டம்னு நினைச்சுக்கோன்னு அவன் நக்கலா பேசுறான். அங்கதான் ஒரு செம ட்விஸ்ட். சரவணன் இல்லனா என்ன, அவனுக்கு பதிலா நான் களத்துல இறங்குறேன், முடிஞ்சா ஜெயிச்சு பாருன்னு கார்த்திக் சவால் விட்டதும் முத்துப்பாண்டி ஷாக் ஆகிட்டான். கார்த்திக் போனதுக்கு அப்புறம் வர்றவன் எவனா இருந்தாலும் கைகால உடைச்சு அனுப்புங்கடான்னு தன் அடியாளுங்களுக்கு கொடூரமா கட்டளை போடுறான். போட்டிக்கு ஆள் பத்தலையேன்னு யோசிச்ச கார்த்திக் உடனே நம்ம ராஜாவுக்கு ஃபோன் போடுறாரு. கோயில்ல பிரசாதத்தை முழுங்கிட்டு இருந்த ராஜா கார்த்திக் கூப்பிட்டதும் அடுத்த நிமிஷமே கிளம்பி வர்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் முத்துப்பாண்டி சாதா ஆட்களை இறக்காம கொலை கேஸ்ல உள்ள இருந்த ஜெயில் கைதிகளை தன்னோட கபடி டீம்ல சேர்த்திருக்கான். முத்துப்பாண்டியோட பொண்டாட்டி தன் புருஷன் பண்ற அட்டூழியத்தை பார்த்துட்டு கடவுள்கிட்ட அழுது வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. கொலைகார கும்பலோட முத்துப்பாண்டி ஒரு பக்கம், கார்த்திக் தர்மத்தோட பக்கம்னு நாளைக்கு நடக்க போற கபடி போட்டி சும்மா தீ பறக்க போகுது. இதுல தர்மம் ஜெயிக்குமா இல்ல அதர்மம் ஜெயிக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.